திருமண வரம் குழந்தை வரம் அருளும் புனித மினவின அன்னையை நோக்கி ஜெபம். பெருமணலில் குடிகொண்டிருக்கும் புனித மினவின மாதாவே, திருமண வரம் குழந்தை வரம் அருளும் தாயே, உமது வல்லமையின் மீது நம்பிக்கை வைத்து உம்மிடம் உதவி பெற தேடி வந்துள்ளோம். ஓ பரிசுத்த தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். உமது பேரில் நாங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையும் விசுவாசத்தையும் அன்பையும் ஆதாரமாக கொண்டு எங்களது கஷ்ட நேரத்தில் கருணை புரியும். உமது தயாளமுள்ள திருக்கண்களை எங்கள் மீது திருப்பியருளும். இரக்கம் நிறைந்த மாசற்ற கன்னியே, தேவரீரை வாழ்த்தி வணங்கும் எங்களுக்கு ஞான உதவியை அளித்தருளும். ஓ மினவின தாயே, நாங்கள் செய்த பாவங்களை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு உம்மை அண்டி வருகிறோம். எங்களை உங்கள் மக்களாக ஏற்றருளும். மாசில்லா கன்னிகையே, வரப்பிரசாதத்தின் வாசலே, விடியற்காலை விண்மீனே, நீர் புனித எலிசபெத் அம்மாளை சந்தித்த போது அவருக்கு எத்தனை நன்மைகள் கிடைத்தனவோ அதுபோல் உங்களை சந்திக்க வந்திருக்கும் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் உமது அருள் வரங்களால் நிரப்பி ஆசீர்வதியும் தூயவளே. அன்னையே, எங்களை எல்லா இக்கட்டில் இருந்தும் காத்தருளும். பிசாசின் வல்லமையில் இருந்து மீட்டருளும். தாயே, தயாபரியே, மாசற்ற குழந்தைகளை பாதுகாத்தருளும். இளைஞர்களும் இளம் பெண்களும் உலக மாயைகளுக்கும் மாய கவர்ச்சிகளுக்கும் சிக்கி தவிக்காமல் மாண்புடனே வாழ துணை புரியும். இல்லறவாசிகள் பதிவிரத தன்மையில் வாழ பாதுகாத்தருளும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேற்றையும் கர்ப்பவதிகளுக்கு சுகப்பிரசவம் அளித்தருளும். விதவைகள் கைவிடப்பட்டோரை ஆதரியும். நோயாளிகளை குணப்படுத்தும். குழந்தைகளை ஞான வழி நடத்தும். கடல் தொழில் விவசாயம் செழிக்க செய்தருளும். வேலை இல்லாதோர்க்கு வேலை கிடைக்கவும் பணியில் இருப்போருக்கு பணி சுமை தீர்த்து உடல் மன வலிமையையும் ஆன்ம பலத்தையும் அவர்களுக்கு அளித்தருளும். பாவிகளாகிய எங்களை கைவிடாமல் பராமரித்தருளும். எங்கள் துன்ப மரண வேளையில் உமது திருக்குமாரனிடம் எங்களுக்காக பரிந்து பேசியருளும். ஓ திருத்துவத்தின் ஆலயமே, பரலோகத்தின் வாசலே, ஞான பாத்திரமே, பாவிகளின் அடைக்கலமே, நெய்தல் மணல் நாயகியே, எங்கள் மினவின மாதாவே, நீர் மோட்சத்தில் அனுபவிக்கின்ற பேரின்பத்தை காணவும் நாங்கள் வான் வீட்டை அடையவும் உங்களை மன்றாடுகிறோம்.